ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பெப்பர் இட்லி செய்கிறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இட்லி அவிச்சிக்கலாம். இட்லிக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா முந்தின நாள் அரைச்சது கரெக்டாக அடுத்த நாள் அரைச்ச மாவை வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். அல்லது அதுக்கடுத்த நாள்னால் புளிச்சிரும். அதனால் புளிக்காத மாவாக எடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், இட்லியை வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். ரொம்ப புளிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு எண்ணெய் நிறையா குடிக்கும். அதனால் புளிக்காத மாவாக எடுத்து இட்லியை வச்சுக்கலாம். இப்போ இட்லி தட்டில் மாவு ஊற்றியாச்சு. மாவு ஊற்றி நம்ம இதை அடுப்பில் வச்சாச்சு. நம்ம இதை அவிஞ்ச பிறகு நம்ம எடுத்துகிட்டு என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா இட்லி, கொஞ்சம் கறி லீவ்ஸ், அப்புறம் கொத்தமல்லி, இது வந்து பெப்பர் பவுடர், தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுந்த பருப்பு, அப்புறம் 5 மிளகா, அப்புறம் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா 2 பெரிய வெங்காயம், அப்புறம் தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். இதை நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இட்லி என்ன பண்ணலாம் அப்படின்னா 4 நாளாக கட் பண்ணிக்கலாம். நாலாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். தோசைக்கல்லில் எண்ணெய் வச்சுட்டு சுற்றி வரைக்கும் நம்ம இட்லியை வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கலர் மாறும்போது என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம இட்லியை திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரி இருக்கிற எல்லா இட்லியும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் நம்ம கட் பண்ணிட்டு வந்துடலாம்.
இப்போ எல்லா இட்லியும் நம்ம பொரித்து எடுத்தாச்சு எண்ணெயில் போட்டு. அடுத்தால என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வடைச்சட்டியில் 2.5 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கிடலாம். அதுக்கப்புறம் என்னது அப்படின்னா நம்ம கொஞ்சம் நான் வெண்ணெயும் சேர்த்துருக்கேன். வெண்ணெய் வேணுங்கிறவங்க சேர்த்துக்கோங்க, வேண்டான்னா விட்டுடலாம். அது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நான் வெண்ணெயும் சேர்த்துருக்கேன். இப்போ என்ன ஆகட்டும் அப்படின்னா எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வெண்ணெய் வந்து ஆப்ஷனல் தான், அதனால் நீங்கள் சேர்க்குன்னா சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ வெண்ணெய் வந்து உருகந்தட்டி நம்ம வச்சுக்கலாம். இப்போ வெண்ணெய் உருகி நம்ம சூடாயிடுச்சு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறம் உளுந்து, கருப்பு உளுந்து போட்டுக்கலாம். அப்புறம் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், கறி லீவ்ஸ் அதை வந்து போட்டு நம்ம வதக்கிக்கலாம்.
வதக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப கருக விட்டுறாதீங்க, சிம்லே வச்சு வதக்குங்க. நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆயிரும், கருகிரும். அப்புறம் கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு 12 இட்லி எடுத்திருக்கேன். 12 ரொம்ப பெரிய இட்லிலாம் கிடையாது, குக்கரில் நம்ம ஊற்றுறது தான், குட்டி குட்டி இட்லி தான். அந்த 12 இட்லிக்குள்ள அளவு தான் இது. இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இதில் ரொம்ப முக்கியம் வந்து இட்லி வந்து புளிக்கக்கூடாது. புளிக்காத இட்லியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதாவது மொதல் நாளுக்கு நேற்று அரைச்ச மாவு இன்னைக்கு நம்ம இட்லி ஊற்றணும், அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். புளிச்சிட்டா இது வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதுதான் இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ அந்த கலவையில் போட்டு நம்ம என்ன பண்ணியாச்சு அப்படின்னா இட்லியை வதக்கிட்டு அப்புறம் பெப்பர் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் காரம் தூக்கலாக போடணுங்கிறதுனால 2 கை எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி, சின்ன குழந்தைங்களுக்குன்னா காரம் கம்மியாக போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லியை போட்டாச்சு. போட்டுட்டு லேசாக ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம இறக்கிடலாம். ஓகே, இப்போ பெப்பர் இட்லி நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்தே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.